எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் தனுசு ராசி அன்பர்களே, இந்த பொங்கல் திருநாள் அமைந்திருக்கக்கூடிய அற்புத வாரத்தின் பலன்களுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். ஜனவரி பதிமூன்று துவங்கி பத்தொன்பது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த ஏழு நாட்கள் கலியுகம் குரோதி வருடம் மார்கழி இருபத்தி ஒன்பது துவங்கி தை பிறந்து ஆறாம் தேதி வரை இந்த நாட்களுக்கான கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை முதல் ஏழு எட்டு நிமிடங்களுக்கும் ராசி பலன்களாக, அதனை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரங்களுடைய சிறப்பையும் இந்த பதிவிலே காண்போம். அன்பு நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். வாரத்தினுடைய துவக்கம் திங்கட்கிழமை போகி பண்டிகையாக அமைகிறது. இந்த நாளில நிபுண யோகத்தோடு இருக்கும். இந்த நிபுண யோகத்தினுடைய பார்வை பலம் என்பது உங்களுடைய ஏழாம் இடத்திலும் இருக்கும். ஆகினாலே வாழ்க்கை துணையினுடைய அனுகூலங்களை அவருடைய யுக்திகளை பயன்படுத்தும் போது அல்லது உங்களுடைய சுய சிந்தனைகள் அவர்கள் மீது நீங்கள் பயன்படுத்தும் போது ஒரு வெற்றிக்கான வழியை நிச்சயமாக ஒரு குடும்ப வாழ்க்கையில ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் ஆதி யோகம் என்று சொல்லக்கூடிய புதன் சுக்கிரன் இணைவு, அந்த இருக்கக்கூடிய நிலைகள் என்பது உங்களுக்கு ஒரு மேனேஜரியல் கெப்பாசிட்டி, அனைவரையும் அனுசரித்து நடந்து வெற்றி பெறுவதற்கு, அரவணைத்து நடந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை தரும். கேதார அமைப்பு என்பது நபாச யோகங்களிலே சிறப்பை தரும். விவசாயம் சார்ந்த பணிகளிலே இருக்கிறீர்கள் அல்லது அக்ரிகல்ச்சர் செக்டாரிலே இருக்கிறீர்கள் என்றால் ஒரு சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்பிலே ஒரு தன லாபம் என்பது நிச்சயமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் குரு சுக்கிரன் சூரியன் இருக்கக்கூடிய நிலைகளில வார துவக்கம் என்பது இழந்த புகழை நன்மதிப்பை பெறுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். குழந்தைகளின் வழியாக நல்ல பெயர் தனலாபத்தை தரக்கூடிய அமைப்பையும் இது தரும். அது மட்டுமல்லாமல் இந்த வாரத்தினுடைய துவக்கத்திலே இந்த சந்திரமங்கல யோகம் இருப்பது என்பதும் அதனோடு கூட சரள யோகம் அமைவதும் என்பது தைரியமாக ஒரு விஷயத்தை செய்து அதனால் உங்களுடைய வேலையிலே நற்பெயர், மாணவர்கள் என்றால் ஒரு புகழ்ச்சி அல்லது ஏதேனும் ஒரு பட்டம் ஒரு கேடயம் பெறுவதற்கான வாய்ப்பை இது நிச்சயமாக தருகிறது. கடமையை செய்வது அதோடு மட்டுமல்லாமல் நினைத்த விஷயங்களை சாதனையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுத்தி தரக்கூடிய வாரமாக இது அமைகிறது. அதேபோல் வாரத்தினுடைய அதாவது அடுத்த பகுதியில பார்க்கும்போது சில நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமைந்து விடுகிறது. இந்த சந்திராஷ்டம தினங்கள் என்று சொல்ல போனால் ஜனவரி பதினாலு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நாலு பத்தொன்பது ஏஎம் முதல் ஜனவரி பதினாறு வியாழக்கிழமை காலை பதினொன்று பதினாறு வரை ஆகையினாலே உங்களுக்கு செவ்வாய் புதன் ஆகிய இரண்டு தினங்களும் முழுவதுமாக சந்திராஷ்டம தினங்கள். வியாழக்கிழமை என்று கிட்டத்தட்ட மதியம் வரை சந்திராஷ்டமாக இருக்கிறது. ஆகையினாலே இந்த நாளில யாரோடு பேசினாலும் சரி, அல்லது புதிய விஷயங்களை துவக்க வேண்டும் என்று இருந்தாலும் இந்த நாளிலே அவற்றை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதை தரும். பேச்சிலே சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது சிறப்பு. ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் சூரியன் அவர் இரண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய நிலை. இரண்டாம் இடத்துல சூரியன் வந்தாலும் கூட உங்களுடைய ராசிநாதன் குருவினுடைய வக்ர பார்வை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் பேச்சிலே சாதுரியம், அதாவது சாமர்த்தியமாக பேசி வெற்றியை பெற வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டுமே தவிர ஷார்ப் வேர்ட்ஸ், அதாவது மற்றவர்களை புண்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசி கெட்ட பேர் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இருந்தாலும் கூட குருவினுடைய பார்வை உங்களை காக்க தயாராக இருக்கும். அதே போல் ஆடம்பரத்திற்காக ஏதேனும் ஒன்றை பளிச்சென்று செலவு செய்வது என்று செய்து அதற்காக தன லாபத்தை இழந்து விடுவது அல்லது கைப்பணத்தை குறைத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கக்கூடாது. ஆகையினால் செலவு செய்யும் போதும் பேசும்போதும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்திலே உங்களுடைய கோபதாபங்களை காட்டாமல் நிச்சயமாக இருக்க வேண்டும். இவை முக்கியம். அதிக செலவுகள் பல வழிகளிலே இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் ஏதேனும் ஒரு செலவு உங்களுடைய கைப்பணத்தை குறைக்கிறது என்ற அந்த வருத்தம் என்பது இருக்கும். அதோடு கூட கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை கூட இந்த கிரகநிலை தந்துவிடக்கூடிய காரணத்தினால் சற்று கவனத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். தேவையற்ற செலவுகளை செய்துவிட்டு பின்னர் வருத்தப்படக்கூடாது. பெற்றோர் பெரியவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். நாளில் ராகு இருக்கக்கூடிய அந்த நிலை ஆகையினால திடீரென்று ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு வாங்கலாம், வாகனம் வாங்கலாம் என்ற எண்ணம் தோன்றும். இருந்தாலும் அது தேவையா என்று பார்த்து செலவழிப்பது மிக முக்கியம். முயற்சிகளிலே நிச்சயமாக ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தனுசு ராசி என்பவர்களுக்கு பெண்களின் வழியாக ஆதாயம் அனுகூலங்கள் வருவதற்கான வாய்ப்பு அதிகமான வாரமாக இருக்கிறது. குழந்தைகளினுடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. உங்களுடைய ராசிநாதன் முழுச்சுவர் என்றாலும் கூட ஆறாம் வீட்டிலே இருந்து வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய அந்த காரணத்தினாலும் அந்த குருவினுடைய அந்த பார்வை பலம் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறது. இது தெய்வ அனுகிரகத்தை தரும். ஆகையினால் எந்த விஷயம் கடன் வாங்கினாலும் கூட விரைவிலேயே அடைத்து விடக்கூடிய ஒரு சூழ்நிலையை இது ஏற்படுத்துகிறது. ஆகையினால் வருத்தப்பட தேவையில்லை. எட்டில் செவ்வாய் நீச்சம் வக்ரம். அதன் காரணமாக உங்களுடைய சகோதரர்களுடைய உடல் நலத்திலே சற்று கூடுதல் அக்கறை அல்லது அவர்களுக்காக ஏதேனும் ஒரு செலவோ நேரத்தை விரயம் செய்வது அல்லது ஒரு பணம் விரயம் செய்வது சூழ்நிலை என்பது ஏற்படலாம். அதிலே கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்களோடு எந்த விதமான முரண்பாடும் வைத்துக் கொள்ளாமல் இருப்பது சிறப்பை தரும். அவர்களுக்கு விருப்பப்பட்ட ஏதேனும் உங்களால் முடிந்த சிறு பொருட்களை வாங்கி தருவது கூட ஒரு வாய்ப்பை இந்த வாரம் தருகிறது. தொழில் வியாபாரத்திலே நிச்சயமாக உங்களுக்கு அனுகூல செலவுகள் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நிச்சயமாக அலைச்சல், தொழில் சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயத்திலே அலைச்சல்கள் என்பது ஏற்படும். அதிலே அலைச்சலின் காரணமாக மன வருத்தம் என்பது நிச்சயமாக கூடாது. வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். அலைச்சல் இருந்தாலும் செலவு இருந்தாலும் அதற்கேற்ற வரவு என்பது இருக்கும். மூலம் நட்சத்திரத்திலே பிறந்திருப்பவர்களுக்கு பதிமூன்று திங்கட்கிழமை, பதினெட்டு சனிக்கிழமை ஜனவரியிலே கூடுதல் அனுகூலத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கிறது. பூராடம் நட்சத்திரம் மற்றும் உத்திராடம் ஒன்றாம் பாதத்திலே பிறந்திருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு பதிமூன்று திங்கட்கிழமை சற்று கூடுதல் அனுகூலத்தை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. வெளியூர் வெளிநாடுகள் மூலமாக ஏதேனும் முயற்சி என்றால் அது இந்த வாரத்திலே அதை சற்று தள்ளி போடுவது சிறப்பை ஏற்படுத்தும். தொழில்துறையிலே போட்டிகள் இருக்கலாம், இருந்தாலும் கூட அந்த போட்டிகளை எல்லாம் சமாளித்து வெற்றி பெறுவதற்கான அமைப்பை தருகிறது. சந்திரமங்கல யோகத்தின் காரணமாக எந்த பொருளை நினைக்கிறீர்களோ அந்த பொருளை வாங்கிவிட வேண்டும் என்ற அந்த எண்ணம் மனதிலே தோன்றும். அந்த எண்ணத்தின் அடிப்படையிலே சில சமயத்திலே வெற்றி கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் எந்த பொருளை வாங்கினாலும் தேவையா என்று பார்த்து வாங்குங்கள். சென்ற வாரத்தை விட உடல் நலம் இப்போது தேரும். இருந்தாலும் கூட அந்த உடல் நலம் ஏதேனும் சிறிது கெட்டிருந்தால் சிலருக்கு, பல தனுசு ராசி என்பவர்களுக்கு உடல் நலத்திலே சிறு சிறு கோளாறுகள் சென்ற வாரங்களிலே இருந்திருக்கும். அவற்றிலே ஒரு ஏற்றம் முன்னேற்றம் என்பது இருக்கும். உங்கள் வீட்டிலே உங்களுடைய குடும்பத்தார் உங்களுக்கு உதவி செய்து உங்களுடைய வேலைகளை அவர்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இந்த வாரம் இருக்கும். அதனால் மன அமைதி, சந்தோஷம் இருக்கும். இதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரம் சற்று கூடுதலாக இருக்கும். அந்த ஓய்வு நேரத்திலே நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வது, விடுபட்ட செயல்களை செய்வது என்று இருப்பது வெற்றியை தருவதாக நிச்சயமாக அமையும். அன்பு நேயர்களே, இந்த ஜனவரி பதிமூன்று துவங்கி ஜனவரி பத்தொன்பது வரை இந்த குரோதி வருஷத்தைய மார்கழி இருபத்தி ஒன்பது தை துவங்கி ஆறு நாட்கள் நட்சத்திரங்கள் திதிகளின் அடிப்படையிலே பார்க்கும்போது பொதுவாகவே சிறப்பாக அமைகிறது. குரு ரிஷபத்திலே வக்ரம், இது ஒரு யோகம். சனி கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்று சுக்கிரனோடு இணைந்திருப்பது சிறப்பு. விருச்சிக ராசி எந்த பாவகமாக அமைகிறதோ அதில் கூடுதல் கவனம் நான் பல வாரங்களாக சொல்லி வருகின்றேன். செவ்வாய் நீச்சம் வக்ரம், சனியோடு சஷ்ட அஷ்டகம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு. இது இனிமையான பொங்கல் திருநாளை தரக்கூடிய, தை திருநாளை தரக்கூடிய, திருவள்ளுவர் திருநாளாக அமையக்கூடிய, அது மட்டுமல்லாமல் காணும் பொங்கல் என்று உங்களுடைய உற்றார் உறவினரை கண்டு மகிழக்கூடிய அமைப்பை இது தருகிறது. அந்த நாளிலே அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு சகஜமாக பேசுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கிரகங்கள் அனுகூலங்களை அள்ளித் தருவதற்கான அமைப்பை தானாகவே அமைத்து தரும். சந்திரன் அற்புதமான நிலையிலே இருந்து உங்களுக்கு பலன் தரக்கூடிய அமைப்பு. ஜனவரி பதிமூன்றில் சந்திரன் மிதுன ராசியிலே புத ஆதித்யனுடைய பார்வையில இருந்து சிறப்பாக துவங்கக்கூடிய வாரம். ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு இந்த மூன்று நாட்களும் சந்திரன் கடக ராசியிலே சந்திர மங்களம் யோகம் என்பது அற்புதமாக உங்களுக்கு அமைகிறது. ஜனவரி பதினேழு, பதினெட்டிலே சந்திரன் சிம்மத்திலே சனி பகவான் நேரடியாக பார்க்கக்கூடிய சனி சுக்கிரன் பார்வை என்பது சந்திரனுக்கு கிடைக்கும். ஆகையினால் எந்த விதமான விஷயத்திலும் நேர்மையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று இருக்கும் போது சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடக்கூடாது என்று அற்புதத்தை தரக்கூடியதாக அமையும். தை பொங்கல் அற்புதம். பதிமூன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி இருபத்தி ஒன்பது திங்கட்கிழமை திதி மூன்று ஐம்பத்தி ஆறு ஏஎம் வரை பௌர்ணமி, அதன் பின்பு பிரதமை. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் பத்து முப்பத்தி எட்டு ஏஎம் வரை, பிறகு புனர்பூசம். நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகங்கள். சூரியோதயத்திற்கு முன்பு ஆருத்ரா தரிசனம் இருக்கக்கூடிய நாள் பௌர்ணமி பூஜை. இந்த பௌர்ணமி பூஜை என்று அற்புதம் என்னவென்றால், இந்த ஆருத்ரா தரிசனம் காலையிலே, அதாவது சூரியோதயத்திற்கு முன்பாகவே ஆருத்ரா தரிசனம் இருக்கும். அந்த இரவிலே அபிஷேகம் என்பது பார்த்திருப்பீர்கள். போகி பண்டிகையாக இருக்கிறது. போகி பண்டிகை என்றால் இருக்கக்கூடிய பழைய டயர் போன்ற மாசு ஏற்படுத்தக்கூடிய, பொல்யூஷன் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் போட்டு எரிக்காமல் பழைய விஷயங்களை எல்லாம் கழித்து தேவையற்றவற்றையெல்லாம் வீட்டிலிருந்து எடுத்து அப்புறப்படுத்தி புதிய தேவையான விஷயங்களை மட்டும் வாங்குவது என்பது பொருள். இப்போது பழைய பேப்பருக்கும் பணம் பெறலாம், பழைய காகிதத்திற்கும் பணம் பணம் பெறலாம், பழைய அட்டைகளுக்கும் பணம் பெறலாம். ஆகினாலே பழையனை கழித்தல் என்பது போட்டு எரிப்பது மட்டுமல்ல, சுகாதாரத்திற்காக பொல்யூஷன், இந்த மாசு ஏற்படுத்துவதை குறைத்துக் கொள்ளுங்கள். தேவையற்ற பொருட்களை அகற்றி மனம் மகிழும்படி பண மழையாக அதை மாற்றிக்கொள்ளலாம். எல்லா பழைய பொருட்களுக்கும் பணம் இன்று கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. மேலும் சத்தியநாராயண பூஜை, திருமணம் விரைவிலே கைகூட வேண்டும் என்று நினைப்பவர்கள், திருமணம் கைகூடி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் சத்தியநாராயண பூஜை உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே எங்கேனும் நடந்தால் அங்கு சென்று கலந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் இந்த திங்கட்கிழமை, அதாவது மார்கழியிலே கடைசி நாள் இருபத்தி ஒன்பது அன்று பெரிய திருவடி வேதஸ்வரூபியாக இருக்கக்கூடிய கருடாழ்வார் பெருமாள் கோயில்களுக்கு சென்று கருடாழ்வாரை தரிசனம் செய்வது என்பது மாணவர்களுக்கு சிறப்பு. வாய் திருத்தி சிராத்தம் இந்த நாளிலே தில ஹோமம் தில தர்ப்பணம் செய்ய ஏற்ற நாள். அடுத்தது பொங்கல், தை பொங்கல், செவ்வாய்க்கிழமை தை ஒன்று ஜனவரி பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை எட்டு ஐம்பத்தி ஐந்துக்கு மகர ரவி சூரியனானவர் மகர ராசிக்கு வருகிறார். மங்களகரமான தை மாசம் மங்களவாரம் என்னும் செவ்வாய்க்கிழமையிலே உதயம் மிக மிக சிறப்பு. குரோதி வருடத்திலே இது ஒரு அற்புதம். திதி மூன்று இருபத்தி ஒன்று ஏஎம் வரை பிரதமை, பின்னர் திதியை. நட்சத்திரம் புனர்பூசம் பத்து பதினாறு ஏஎம் வரை, பிறகு பூசம் நட்சத்திரம். நாள் முழுவதும் அறுபது நாழிகையும் சித்த யோகம். இது உத்தர அயன புண்ணிய காலம். அதாவது சூரியனானவர் இப்போது அவருடைய குதிரையை வடக்கு நோக்கி செலுத்தக்கூடிய காலம் என்று இரண்டாக பிரித்திருப்பார்கள். அதாவது இப்போது துவங்கி ஆடி வரை உத்தர அயன புண்ணிய காலம், தை துவங்கி ஆடி வரை. இந்த நாள் இஷ்டி, வீட்டில் அல்லது கோவிலிலே தீப வழிபாடு அல்லது இஷ்டி யாகம் என்பது நடத்துவது என்பது சிறப்பு. இல்லை என்றால் இல்லத்திலே உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கு தீபமேற்றி வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். பொங்கல் பொங்கல் பண்டிகை, பொங்கல் வைக்க சிறப்பான நேரம் என்றால் காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணிக்குள்ளாக சிறப்பாக இருக்கும். புத்தரிசியில மூன்று பானைகள் வைத்து பொங்கல் வைப்பது சிறப்பை தரும். சூரியன், இந்திரன், குபேரன் இந்த தெய்வங்களை மனதிலே நினைத்து மூன்று பானைகளிலே புத்தரிசியிலே பொங்கல் வைப்பது சிறப்பு. இந்த நாள் பொங்கல் அன்று தில ஹோமம் மற்றும் தில தர்ப்பணமும் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் தை இரண்டு புதன்கிழமை ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி மூன்று இருபத்தி மூன்று ஏஎம் வரை திதியை, பின்னர் திருதியை. நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் பத்து இருபத்தி எட்டு வரை, பிறகு ஆயில்யம். நாள் முழுவதும் அறுபது நாழிகையும் சித்தயோகம். கரிநாள் மாட்டுப் பொங்கல், திருவள்ளுவர் தினம். வைகாசி அனுஷத்திலே தான் திருவள்ளுவர் பிறந்தார் என்று பலர் சொல்கிறார்கள். இருந்தாலும் தமிழகத்திலே திருவள்ளுவர் தினமாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. வைகாசி அனுஷத்திலே திருவள்ளுவர் அவதாரம் என்று போட்டிருக்கும் தினசரி கேலண்டர்களிலே. ஆனால் இந்த நாளிலே திருவள்ளுவர் தினத்தினுடைய சிறப்பு என்னவென்றால், வள்ளுவனை நினைத்து வள்ளுவனுடைய எந்த சிறந்த அமைப்பு என்று பார்த்தோம் என்றால் எல்லாவற்றையும் ஒன்றே முக்கால் அடியிலே சொல்லி இருப்பார். திருக்குறளின் முக்கிய குறள்களை ஒரு முறையாவது வாசிப்பது அல்லது யூடியூபிலே பலர் வள்ளுவரை பற்றி அல்லது திருக்குறளை பற்றி சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்களை கேட்பது கூட சிறப்பை ஏற்படுத்தும், மன தெளிவை ஏற்படுத்தும், ஒரு உற்சாகத்தை வாழ்க்கையிலே பல நிலைகளிலே உற்சாகத்தை ஏற்படுத்தும். கோ பூஜை, அதாவது பசு மற்றும் மாடுகள், நீங்கள் வீட்டிலே வளர்க்கக்கூடிய மாடுகள் உங்களுக்கு பல வகைகளிலே பயனுள்ளதாக இருக்கிறது. அந்த பயனுள்ள ஜீவன்களுக்காக ஒரு நாள் இதுதான் மாட்டுப் பொங்கல். அடுத்தது குரோதி வருடம் தை மூன்று வியாழக்கிழமை ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாலு ஆறு ஏஎம் வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. ஆயில்யம் நட்சத்திரம் பதினோரு மணி பதினாறு ஏஎம் வரை, பிறகு மகம். சித்த அமிர்த யோகம் கூடிய நாள். இந்த நாள் காணும் பொங்கல் என்று தமிழகத்தில் பெரும்பாலும் எல்லா டூரிஸ்ட் சென்டர் சுற்றுலா மையங்களிலும் கூட்டம் குவியும். அப்படி செல்லும் போது கண்ணும் கருத்துமாக கவனமாக, கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்தால் அதை தவிர்ப்பது எப்படி, அதிலிருந்து பாதுகாப்பாக இருப்பது எப்படி என்று இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த பொது சிந்தனையின் மூலமாக கூட்ட நெரிசலை தவிர்த்து எந்த விதமான அசம்பாவிதத்திற்கும் இடம் கொடுக்காமல் கூட்ட நெரிசலிலே சிக்காமல் சந்தோஷமாக கொண்டாட வேண்டிய உற்றார் உறவினரை சென்று கண்டு மகிழக்கூடிய நாளாக அமைகிறது. இது கரிநாள். அடுத்தது குரோதி வருடம் தை நான்கு வெள்ளிக்கிழமை ஜனவரி பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து முப்பது ஏஎம் வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி.
நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் பன்னிரெண்டு நாற்பத்தி நாலு பி எம் வரை, பிறகு பூரம். பகல் பன்னிரெண்டு நாற்பத்தி நாலு வரை மரண யோகம், பின்னர் சித்த யோகமாக அமைகிறது. தேய்பிறை சதுர்த்தி ஆகையினாலே இந்த நாள் சங்கடஹர சதுர்த்தி. எந்த கஷ்டம் கவலை என்றாலும் மாலையிலே விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை தரும், மனதிலே ஒரு மாற்றத்தையும் உற்சாகத்தையும் தரும். பெருமாள் கோயில்களிலே பெருமாள் குதிரை வாகனத்திலே வந்து அக்ஷரம் உபதேசிக்கக்கூடிய உற்சவம் நடைபெறும். மாணவர்கள் கண்டுகளிக்கும் போது அந்த மன உறுதி, கல்வியிலே வெற்றி என்பது இருக்கும். திருமழிசை ஆழ்வார் கட்டை விரல் தரிசனம். திருமழிசை என்ற ஊர் சென்னைக்கு அருகிலே இருக்கிறது. அங்கு சென்று முடிந்தால் இந்த தரிசனம் காண்பது என்பது பரமபத பிராப்தி கிடைக்கக்கூடிய அற்புதத்தை தரக்கூடியதாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் தை ஐந்து சனிக்கிழமை ஜனவரி பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நாள் முழுவதுமே பஞ்சமியாக அமைகிறது. பூரம் நட்சத்திரம் இரண்டு ஐம்பத்தி ஒன்று பி எம் வரை, பிறகு உத்திரம். இரண்டு ஐம்பத்தி ஒன்று மதியம் வரை சித்த யோகம், அதன் பின்னர் மரண யோகம். இந்த நாளிலே ஒரே நாளிலே மூன்று திதிகள் வருகிறது. ஆகையினால தான தர்மங்கள் செய்ய ஏற்ற நாள். இந்த பஞ்சமி நாள் முழுவதுமாக வரக்கூடிய காரணத்தினால் பஞ்சமி என்றாலே வாராகி வழிபாடு என்பது வெற்றிக்கான வழிகளை தரும். தொலைந்த எதையுமே பெறுவதற்கான தொலைத்த எதையுமே பெறுவதற்கான வாய்ப்பை இந்த நாள் அற்புதமாக தரும். திருவையாறிலே தியாக பிரம்ம ஆராதனை நடைபெறக்கூடிய நாளாக இது அமைகிறது. நீண்ட நெடுங்காலமாக நிலைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய விஷயங்களை வளர்பிறை பஞ்சமியிலே துவங்குவது என்பது சிறப்பை தருவதாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் தை ஆறு ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு முப்பத்தி ஒன்று ஏ எம் வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி. இந்த நாளிலே உத்திரம் நட்சத்திரம் ஐந்து முப்பது பி எம் வரை, பிறகு ஹஸ்தம் அமிர்த சித்தயோக நாளாக இருக்கிறது. இது விவாகம், சுபமுகூர்த்தம், சஷ்டி விரதம், முருகனுக்கான வழிபாடு, ஆதித்ய ஹஸ்தம் ஆக இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு தேவையான அனைத்து திருமணம் உட்பட சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு ஏற்ற நாளாக இது அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.